வியாழக்கிழமை கோகுல் தன் வகுப்பில் உட்கார்ந்து கொண்டு புத்தகத்தை பிரித்து வைத்து எதுவும் படிக்காமல் ஒரே யோசனையில் ஆழ்ந்து போனான். ஏன் இந்த ROSHNI நேற்று ஒரே வருத்தமாக இருந்தாள்? நான் அவளிடம் எவ்வளோ கெஞ்சி கேட்டேன், அதுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. என் அப்பா அனுப்ப மாட்டார் டீச்சர், என் பேரை எழுதாதீங்க என்று சொன்னாள். இது சரியா? என்ன செய்வது ஏது செய்வது என்று ஒரே குழப்பத்தில் இருந்தான். கோகுல் குழப்பத்தில் இருப்பதை பார்த்து அவன் நண்பர்கள், ஏண்டா இப்படி குழப்பத்தில் இருக்கிற என்று சொல்ல, அவன், நான் எப்படிடா அவள் வராமல் வர முடியும், அவள் இல்லைன்னா நான் வரமாட்டேன். என்னடா இப்படி சொல்கிற, அவள் என்ன பைத்தியமாடா, அவள் ஒரு பேக்கு, சரியான சடை என்று ROSHNIயை பற்றி அவன் நண்பன் அருண் சொல்ல, கோகுல் எரிச்சலோடு அவனை கை ஓங்க, உடனே பக்கத்தில் இருந்த தனுஷ், டேய் என்னடா பிரச்சனை, எதுக்குடா சண்டை போடுறீங்க, இப்போதான்டா ROSHNI காசு கொடுத்து சுற்றுலா பயணத்துக்கு வர பெயர் கொடுத்தாள் என்று சங்கர் சொன்னான். சங்கர் சொன்னதை கேட்ட கோகுலுக்கு உள்ளுக்குள் ஐயா ROSHNI கூட வருகிறாள் என்று நினைத்தான். என்ன சந்தோஷம் கோகுலின் முகத்திலே ஒரே துள்ளல். பிறகு கோகுல் தன் நண்பர்களிடம், டேய் வாங்கடா எல்லாரும் வெளியே போகலாம். தன் இரண்டு கைகளை விரித்து தன் நண்பர்கள் 4 பேரையும் அணைத்து கொண்டான். அவன் ஒரே சந்தோஷத்துடன் வெளியே சென்று, நாம் ஜூஸ் சாப்பிட்லாம்டா வாடா, உங்களுக்கு நான் ட்ரீட் கொடுக்குறேன், என்னுடைய ROSHNI எங்களோட வரான்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, நானும் டூருக்கு வருவேனான்னு தெரியலடா என்று ஒரே சந்தோஷம், ஒரே துள்ளி நான். ஆனால் ROSHNIக்கு தான் தெரியும் அவள் எப்படியெல்லாம் முகத்தை பாவமாக வைத்து கொண்டு கடைசியில் அப்பாவின் உத்தரவை வாங்கினாள் என்று. அவளுடைய யோசனையெல்லாம் அவள் பாட்டியை பற்றி தான். பாட்டி எப்படி மாறினாங்க, பாட்டிக்கு வெளியெல்லாம் போவது பிடிக்காது, என்னை பற்றி சிபாரிசு செய்து எனக்கு அவங்க பணம் கொடுக்குற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா அவங்க என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறான்னு இவ்வளோ நாள் பாட்டியோடைய பாசம் தெரியவில்லை. பாட்டி அவளுக்காக சிபாரிசு செய்யவில்லை என்றால் ROSHNI சுற்றுலாவிற்கு பெயரே கொடுத்திருக்க மாட்டாள். அன்று சனிக்கிழமை இரவு 8:30 மணி இருக்கும். சுற்றுலா பயணத்திற்காக பேருந்து புறப்பட தயாரான நிலையில் இருந்தது. மாணவ மாணவிகள் ஒவ்வொருவராக 2 நாட்களுக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு வந்திருந்தனர். அவர்கள் அனைவரும் பஸ்ஸில் அமர்ந்து கொண்டிருந்தனர். ROSHNI மட்டும் பஸ் படிக்கட்டில் நின்று கொண்டு அப்பாவுக்கு சென்ட் ஆஃப், அப்பாவும் தம்பியும் அவளுக்கு சென்ட் ஆஃப் கொடுத்தார்கள். ROSHNI தன் அப்பாவுடனும் தம்பி சுரேஷனுடனும் டிராவல் பேக் ஒன்றை தோளில் மாட்டிக்கிட்டு அழகான உடை அணிந்து ஸ்டைலாக வந்தாள். டாப் கோட் அணிந்திருந்தாள். முருகேசனுக்கு தன் மகள் ROSHNI பிறந்ததிலிருந்து யார் வீட்டிற்கும் இரவில் தங்குகிற மாதிரி வெளியிடத்திற்கு அனுப்பினது இல்லை. இதுவே முதல் தடவை. இரவில் வெளியிடத்திற்கு அனுப்பி வைப்பது அவரது மனதுக்கு சற்று பாரமாகத்தான் இருந்தது. முருகேசனுக்கு தெரியவில்லை தன்னுடைய அன்பு மகள் ROSHNI தான் கிழித்த கோட்டை தாண்டப் போகிறாள் என்று.
ROSHINI அவ்வளவு அடக்கமான நம்பிக்கையான பெண். பெற்றோர் மீதும் கடவுள் மீதும் பயபக்தியான பெண். கோகுல் ரோஷினியை பார்த்ததும் மறைமுகமாக வரவேற்றான். ROSHINI bus அருகில் நின்று கொண்டு அவள் அப்பாவிடமும் தம்பியிடம் பேசிக்கொண்டிருக்க அவள் அப்பா அவளை பார்த்து, அம்மா ROSHINI, ஜாக்கிரதையாக ஆசிரியர் கண் பார்வையிலே இருக்கணும். வழிகிழி மாறி போயிட போகிற. கையில் காசு பத்திரமா வைத்துக்கொள். எப்பொழுதும் மாணவிகளோட இரு. மேலும் எங்கும் தனியாக போயிடாத, சரியாம்மா? கொஞ்சி பேசினார் முருகேசன். ROSHINI, சரிங்கப்பா, நான் ஜாக்கிரதையாக போயிட்டு வரேன். ஏன்னா 2 நாட்கள் மகளை விட்டு பிரியணும் இல்லையா, அதனால் தான் இப்படி அமைதியான அட்வைஸ் செய்தார். கோபு சந்தோஷத்தை துள்ளி கொண்டிருந்தான். பஸ் புறப்பட்டது. ரோஷினியை ஆசிரியை, ROSHINI இங்கே வா, வந்து என் பக்கத்தில் உட்கார் என்றார். ரோஷினியும் சரிங்க டீச்சர் என்று பயந்த சுவாபத்துடன் கூனி குறுகி ஆசிரியை பக்கத்தில் உட்கார்ந்தாள். ஆசிரியைக்கு ஏற்கனவே கோகுல் மீது ஒரு கண் இருந்தது. அவன் ரோஷினியையே சுற்றுவது, அவளை கேலி செய்வது, குறும்புத்தனம் செய்வது, இதையெல்லாம் வைத்து தான் அவளை அருகில் உட்கார சொன்னார். முருகேசனுக்கு ஒரே சந்தோஷம். அவர் நினைத்த மாதிரி ரோஷினியை அவள் ஆசிரியை அவர் பக்கத்தில் உட்கார வைத்தது. பிறகு ROSHINI அவள் அப்பாவிற்கும் தம்பிக்கும் போயிட்டு வரேன் என்று கையசைத்தாள்.